அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Sareabh Academy YouTube channel. இந்த வீடியோவில் ஆறு முதல் பன்னிரெண்டு வகுப்பு வரையிலான கவிஞர்களின் முக்கிய பாடல் வரிகள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், முதல் கேள்வி, சாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம் என்று பாடியவர் யார்? சாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம் என்று பாடியவர் யார்? பாம்பாட்டி சித்தர். பத்தாவது தடவையாக விழுந்தவனுக்கு முத்தமிட்டு சொன்னது பூமி, ஒன்பது முறை எழுந்தாயல்லவா நீ என்ற கவிதையை இயற்றியவர் யார்? ஈரோடு தமிழன்பன். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? திருமந்திரம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கூறியவர் யார்? திருமூலர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கூறியவர் திருமூலர். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்ற பாடலை இயற்றியவர் யார்? காக்கை குருவி எங்கள் ஜாதி என்ற பாடலை இயற்றியவர் மகாகவி பாரதியார். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். காணி நிலம் வேண்டும் பராசக்தி என்ற பா தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? காணி நிலம் வேண்டும் பராசக்தி என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? பாரதியார். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே நீ என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே நீ என்ற பாடலின் ஆசிரியர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பழையன கழித்தலும் புதியன புகுத்தலும் என்ற பாடல் இடம்பெறும் நூல் நன்னூல். பழையன கழித்தலும் புதியன புகுத்தலும் என்ற பாடல் இடம்பெறும் நூல் நன்னூல். தனி ஒன் தனி ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம். தனி ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் பாரதியார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் வள்ளலார். வெள்ளி பனியின் மேல் உலாவுவோம் அடி மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம் என்ற பாடலின் ஆசிரியர். வெள்ளி பனி மேலே உலாவுவோம் அடி மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம் என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். கோட்சுரா எரித்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். கோட்சுரா எரித்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதற் பரதவர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? நற்றிணை. தினையளவு போதா சிறு புல்நீர் நீண்ட பனையளவு காட்டும். தினையளவு போதா சிறு புல்நீர் நீண்ட பனையளவு காட்டும்.
என்ற பாடலின் ஆசிரியர் கபிலர். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள்நாழி. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள்நாழி என்ற பாடலை இயற்றியவர் ஔவையார். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் என்று தொடங்கும் பாடலை இயற்றியவர் கவிஞர் அறிவுமதி. வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என்ற தொடங்கும் பாடலை இயற்றியவர் கவிஞர் அறிவுமதி. யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறியவர் பாரதியார். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என தொடங்கும் பாடலை இயற்றியவர். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என தொடங்கும் பாடலை இயற்றியவர் வாணிதாசன். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதையாரே கும்மி கொட்டுங்கடி நிலம் என்ற பாடலின் ஆசிரியர் பெருஞ்சித்தனார். தமிழே உயிரே வணக்கம் தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். தமிழே உயிரே வணக்கம் தாய் பிள்ளை உறவம்மா எனக்கும் உனக்கும் என்ற பாடல் வரியை பாடியவர் கவிஞர் காசி ஆனந்தன். தமிழுக்கு அமுதென்று பேர் அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு அமுதென்று பேர் அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பாரதிதாசன். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று கூறியவர் பாரதியார். தென் திசை குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீராயின் என்ற பாடலை இயற்றியவர் சத்திமுத்த புலவர். நாராய் நாராய் செங்கால் நாராய் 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 செங்கால் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் சத்திமுத்த புலவர். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப் பெற்றவர் நெல்லை சு முத்து. மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது என்ற பாடலின் ஆசிரியர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் என்ற மூதுரை பாடலை பாடியவர். மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் என்ற மூதுரை பாடலை பாடியவர் ஔவையார். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது யாரின் அறிவுரை? பாடுபட்டு பா தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது யாரின் அறிவுரை? ஔவையார். கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது. கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது என்ற பா என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பட்டினப்பாலை. பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. இந்த பெரியவரின் அடிநிழலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று யாரை பற்றி காந்தி கூறுகிறார்? உ வே சாமிநாதர். புதுமைகள் செய்த தேசமிது பூமியின் கிழக்கு வாசலிது. புதுமைகள் செய்த தேசமிது பூமியின் கிழக்கு தேசமிது என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் தாராபாரதி. அன்பினால் இன்பம் காண்போம் அறத்தினால் நேர்மை காண்போம் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் அன்பினால் இன்பம் காண்போம் அறத்தினால் நேர்மை காண்போம் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் ஆ முத்தரையர், மலேசிய கவிஞன். வாழ்க்கை பின்னோக்கி செல்லாது நேற்றுடன் ஒத்து போகாது என்ற கவிதையை இயற்றியவர் யார்? கலீல் கிப்ரான். தம் உயிர் போல் எவ்வுயிர் தானென்று தண்டுருள்கூர் செம்மையாருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் தாயுமானவர். நின்றவர் கண்டு நடுங்கினரே ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினரே. நின்றவர் கண்டு நடுங்கினரே ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினரே என்ற பாடல் வரியை பாடியவர் கவிமணி தேசிக விநாயகர். சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது. சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது என்ற கவிதையை இயற்றியவர் பிரமின். பெட்டிக்கு வந்து பின் எல்லா காய்களும் சமம்தான் சதுரங்க காய்கள் என்று பாடியவர் இஸ்ஸா. விழுந்த மலர் கிளைக்கு திரும்பாது அடடா வண்ணத்து பூச்சி என்று பாடியவர் மோரிடாக்கோ. பட்டுப்போன மரக்கிளை அமர்ந்து ஓய்வெடுக்கும் காகம் இலையுதிர் கால மாலை. பட்டுப்போன மரக்கிளை அமர்ந்து ஓய்வெடுக்கும் காகம் இலையுதிர் கால மாலை என்று பாடியவர் பாஷோ. தன்னை அறிந்து இன்புற வெண்ணிலவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலவே. தன்னை அறிந்து இன்புற வெண்ணிலவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலவே என்ற பாடலை பாடியவர் வள்ளலார். நந்தவனத்திலோர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி. நந்தவனத்திலோர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி என்ற பாடலை இயற்றியவர் கடுவெளி சித்தர். சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையோ என்ற பாடலை இயற்றியவர். சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையோ என்ற பாடலை இயற்றியவர் சிவவாக்கியார்.
எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தார் அப்பா, யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில் என கூறியவர். எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தார் அப்பா, யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில் என கூறியவர் பாரதியார். ஒன்றிரு தெய்வம் உண்டரு என்று கூறியவர். ஒன்றிரு தெய்வம் உண்டரு என்று கூறியவர் பட்டினத்தார். தமிழ் கெழு கூடல் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. தமிழ் தழீஇய சாயலவர் என்ற பாடலை இயற்றியவர் கம்பர். தூங்கும்போது நான் நானாக இல்லையெனில் விழித்த பின் நான் யார்? தூங்கும்போது நான் நானாக இல்லையெனில் விழித்த பின் நான் யார் என்ற கவிதையை இயற்றியவர் ஸ்டீபன் மல்லார்மே. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று கூறியவர் பாரதியார். கல்வி அழகோ அழகு என்று கூறும் நூல் நாலடியார். கல்வி அழகோ அழகு என்று கூறும் நூல் நாலடியார். இளமையில் கல் என்று கூறியவர் ஔவையார். இளமையில் கல் என்று கூறியவர் ஔவையார். வீட்டுக்கு உயிர் வேலி வீதிக்கு விளக்கு தூண் என்று பாடலை இயற்றியவர் யார்? வீட்டுக்கு உயிர் வேலி வீதிக்கு விளக்கு தூண் என்ற பாடலை இயற்றியவர் கவிஞர் தாராபாரதி. எத்தனை உயரம் இமயமலை அதில் இன்னொரு சிகரம் உனது தலை. எத்தனை உயரம் இமயமலை அதில் இன்னொரு சிகரம் உனது தலை என்ற கவிதையை இயற்றியவர் யார்? தாராபாரதி. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா என்ற பாடலின் வரியை இயற்றியவர் பாரதியார். தேடு கல்வி இல்லாதோர் ஊரை தீயினுக்கு இரையாக மடுத்தல் என்ற பாடல் வரியை இயற்றியவர் பாரதியார். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்றவர் யார்? நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்றவர் பாரதிதாசன். வீட்டிற்கோர் புத்தக சாலை வேண்டும் என்றவர் அறிஞர் அண்ணா. வீட்டிற்கோர் புத்தக சாலை வேண்டும் என்றவர் அறிஞர் அண்ணா.